மஞ்சு அண்ட் மணி வணக்கம் அக்கா. வணக்கம் மஞ்சு, ஹாய், எப்படி இருக்கீங்க? ரீல்ஸ்லாம் சூப்பரா பண்றீங்க, ஷார்ட்ஸ் வீடியோலாம் செம்மையா இருக்கு, எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். சாப்பிட்டீங்களா? என்ன டிஃபன்? நான் சாப்பிடல, நீங்க சாப்பிட்டீங்களா? சூப்பரா இருக்கு, எல்லாம் சூப்பர் சூப்பரா பண்றீங்க, பார்த்துட்டு தான் இருக்கேன். நல்லா பண்றீங்க, சூப்பரா இன்னும் பண்ணுங்க. நன்றி அக்கா. ரீல்ஸ்லாம் சூப்பரா இருக்கு, உங்களோட வீடியோஸ் எல்லாமே நான் பார்த்தேன். ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த அளவுக்கு பண்றீங்க, அப்போ போக போக நிறைய பண்ணுவீங்க கண்டிப்பா. இதே போல நிறைய வீடியோஸ் நீங்க போடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன தைப்பூசத்துக்கு வந்து என்ன கோயிலுக்கு போறீங்களா? எந்த கோயிலுக்கு போறீங்க தைப்பூசத்துக்கு? மணிமேகலை, நாலு பேர் லைவ்ல வந்திருக்கீங்க. லைவ்ல வந்திருக்க எல்லாருமே ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக்கை போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்னைக்கு லைவ் வரலான்னு சொல்லி தான் லைவ் வந்தேன். ஆசீர்வாதம் தான் அக்கா. ஓகே ஓகே. ஸ்ரீராம் ஸ்ரீராம் அக்கா, நான் உங்க சப்ஸ்கிரைபர். ஹாய் ஸ்ரீராம், எங்க இருந்து பேச? ஸ்ரீமன் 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 ஹாய் ஸ்ரீமன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க இருந்து பேசுறீங்க? என்னோட வீடியோஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஓகேவா? உங்க ஆசீர்வாதம் தான் அக்கா. அப்படி இல்லை, உங்களுடைய உழைப்பு சரிங்களா? நம்ம செய்யற ஒவ்வொரு, இப்போ நம்ம ஒரு விஷயம் பண்ணணும்னா அதை யோசிச்சுக்கிட்டே இருந்தா கடைசி வரைக்கும் யோசிச்சுட்டே தான் இருப்போம். ஒரு விஷயத்த நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து சக்சஸ் ஆகுதோ ஃபெயிலியர் ஆகுதோ அதை வந்து நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரணும். அப்ப நடைமுறைக்கு கொண்டு வந்தாதான் அதுல வந்து நம்மளால சக்சஸ் ஆக முடியும். உங்க வீடியோ நல்லா இருக்கு அக்கா. Okay okay. Videos வந்து எனக்கு மோட்டிவேஷனல் வீடியோ போடுறதுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கும் வந்து வேலை அதிகம். இன்னைக்கு கோவில் போறோம். ஓகே ஓகே. எங்க போறீங்க? எந்த கோயிலுக்கு போறீங்க? பழனிக்கு போறீங்களா இல்ல திருப்பரங்குன்றம் போறீங்களா? எந்த கோயிலுக்கு போறீங்க? தைப்பூசத்துக்கு போறீங்களா? இன்னும் வீடியோஸ் நிறைய பண்ணணும். நான் லைவ்லாம் வரவே முடியல என்னால. பழனி ஓகே ஓகே, நல்லபடியா போயிட்டு வாங்க. முருகரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எங்க இருந்து பேசுறீங்க ஸ்ரீமன்? ஸ்ரீமன் என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா இல்ல ஒர்க் பண்றீங்களா? லை லைவ்ல வந்த நாலு பேரும் ஒரு லைக்கை போடுங்க, பார்க்கலாம். டைம் கிடைச்சதுன்னா இனிமே வந்து லைவ் வரேன். என்னால முடியல, லைவ் வர முடியல, வேலைகள் அதிகம். அதே போல லாங் வீடியோவும் பண்ண முடியல. ஒரகடம் அக்கா, ஒரகடம் ஒரகடம் ஓகே ஓகே, ஒரகடத்துல இருக்கீங்களா? சரிம்மா சரிம்மா. ஒர்க் பண்றீங்களா இல்ல ஒரகடம் தான் வீடா உங்களுக்கு ஸ்ரீமன்?
அதனால கண்டிப்பா லைவ் வரேன். அதே போல வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு பொருட்களா நம்ம மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். யாராவது ஆர்டர்ஸ் பண்ணாக்கா நம்ம வந்து கொடுப்போம். ஏன்னா வந்து இப்போ வெயில் வந்ததுனால இங்க இருந்து திண்டுக்கல் போய் அங்க இருந்து பாத யாத்திரை போறோம். ஓகே, நல்லபடியா போயிட்டு வாங்க மணிமேகலை. ஒரகடம் தான்க்கா. ஓகேம்மா ஓகேம்மா. ஸ்ரீமன், ஒர்க் பண்றீங்களா இல்ல படிக்கிறீங்களா? லைவ்ல இருக்கிற அஞ்சு பேருமே ஒரு லைக்கை போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அதே போல லைக் போட்டாச்சு. Thank you thank you Manimekalai. மிளகு சீரகம் அட்டை பண்ணலாம்னு இருக்கேன். கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுங்க, தாராளமா பண்ணலாம். அது ஒரு நல்ல பிஸ்னஸ். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, மிளகு சீரகம் வந்து சூப்பரான ஒரு பிஸ்னஸ். அதை நம்மளே போட்டு நம்மளே சேல்ஸ் பண்றோம் அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அது நானே வந்து நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நானே பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுனாலதான் சொல்றேன். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கேன். எனக்கு இப்ப டைம் வந்து இப்ப நேரம் இல்லை, எனக்கு மெயினா வந்து நேரம் கிடையாது. நான் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் பண்றதுனால எனக்கு வீடியோ பேச வர ஸ்டார்டிங்ல அப்படிதான் வராது மணிமேகலை. ஸ்டார்டிங்ல வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப நிறைய தப்பு தப்பா பேசுவோம் நம்ம, சரியாவே வராது. அதுலயே டைம் கொஞ்சம் அப்படியே ஓடி போயிரும். போக போக சரியா வந்துரும். இப்ப நான்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நான் என்ன பேச போறோம் அப்படிங்கறத வந்து யோசிச்சுட்டு அதை பேசிக்கிட்டே இருப்பேன். நீங்க எந்த ஊர் அக்கா? நான் இப்போ வந்து சென்னை ஓஎம்ஆர்ல தாம்மா இருக்கேன். நான் இப்ப இருக்கிறது வந்து சென்னை ஓஎம்ஆர்மா. ஸ்ரீராம் ஸ்ரீராம். நான் இப்ப இருக்கிறது வந்து சென்னை ஓஎம்ஆர்ல தான் இருக்கிறேன். சாப்பிட்டீங்களா? நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா? ஆஹ் மதிய சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சா? என்ன சமைச்சீங்க மணிமேகலை இன்னைக்கு? வேலை அதிகம் எனக்கு. நான் சொல்ல போகணும்னா எனக்கு வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய குடும்ப சூழ்நிலைக்கு வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் தான் என்னோட மெயின் பிஸ்னஸ். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அந்த ஹோட்டல் பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் கடினமானதும் நான் சொல்லியிருக்கேன். அதுக்காக தான்.